Welcome to My Dream Home Construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, veppampattuன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். லைஃப்பில் வந்துட்டாங்க தான் நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகிறதும் பத்து இடம் பார்த்து செட் ஆகிறதும் நம்ம கையில் இல்லை, காட் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க பாருங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தனி நல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஸ்டாட்டிஸ்ஃபைடுன்ற பட்ஜெட்டில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நம்ம நல்லபடியாக பண்ணி தரலாம். இல்லை சார், எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேட்டாலுமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் நம்மக்கிட்ட நிறைய வீடுங்க இருக்குது. அது வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், காலங்களுக்கு எத்தனை அடி எடுக்கிறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், எல்லாத்தையுமே நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு சொந்தி கஷ்டப்பட்ட ஒரு காசில் உங்களோட சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒரு திருப்தியாக மனசுக்கு திருப்தியாக வந்து நீங்கள் எல்லாமே பார்த்து நல்லபடியாக பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான டூ பிஹெச்கேவோட நம்ம பார்த்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஆல்ரெடி சோல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதே மாடலில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு இரநூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நாலு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. அதில் ரெண்டு வந்து முடிஞ்சிச்சு, ரெண்டு வீடு வந்து வேக்கண்ட்டில் இருக்க வேண்டும், யூஸ் பண்ணிக்கோங்க. அதே லொக்கேஷனில் உங்களுக்கு ஸ்டேஷன் பக்கமாக சிங்கிள் பெட்ரூம் வேணும்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட்டில் அதுவும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்கு. வேண்டும் யூஸ் பண்ண. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த Bajrang engineering college, Sriram engineering college, Carmel public school, இப்போ நியூவாக ஃபார்ம் பண்ணுற அந்த பைபாஸ், இது எல்லா சர்க்கிளுமே ரெடி டு மூவ்லேயும் சரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சரி சரி நிறைய வீடு வந்து அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் நான் பண்ணிகிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடுன்றது ஒரு கனவு, அதை நிறைவேற்றி தரத்துக்கு தான் நம்ம my dream home construction இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தரலாம். நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா full and full D T C P approved property தான். எல்லா பேங்க்லேயுமே நீங்கள் தாராளமாக லோன் மூவ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா வித்தின் உங்களுக்கு செவன் டேஸில் வந்து சேங்ஷன் பண்ணி தரலாம். உங்களோட ப்ரொஃபைல் பொறுத்து தான் நம்ம லோன் ப்ராசஸ் வந்து குயிக்காக வந்து சக்ஸஸ் ஆகிறதும் டிலே ஆகிறதும் உங்களோட ப்ரொஃபைல் பொறுத்து தான். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.